அகத்திணை கூறும் சிறுபொழுதுகளை பற்றி பார்க்கலாம். சிறுபொழுது என்பது ஒரு நாளினுடைய 6 பகுதிகள் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது 60 நாழிகை கொண்டது ஒரு நாள். ஒரு நாழிகை என்பது என்ன அப்படின்னா 24 நிமிடம். இப்போ 10 நாழிகை என்பது 240 நிமிடம். 240 நிமிடத்தை ஒரு மணி நேரத்துக்கு 60 நிமிடத்தில் கழிச்சோம்னா, வகுத்தோம்னா 4 மணி நேரம் கிடைக்கிது. அப்போது 10 நாழிகை, அதாவது 4 மணி நேரம் என்பது தான் ஒரு சிறுபொழுது அப்படின்னு தமிழர்கள் கணக்கிட்டிருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா மாலை என்பது இரவினுடைய முன்பகுதி, மாலை 6 மணிலேருந்து 10 PM வரைக்கும். யாமம் அப்படிங்கிறது இரவினுடைய நடுப்பகுதி, இரவு 10 மணிலிருந்து 2 மணி AM வரைக்கும். வைகறை என்பது இரவினுடைய இறுதி பகுதி, 2 மணிலிருந்து காலை 6 மணி AM வரைக்கும், 4 மணி நேரம். காலை என்பது பகற்பொழுதினுடைய முதல் பகுதி, காலை 6 மணிலேருந்து காலை 10 மணி AM வரைக்கும். நண்பகலுங்கிறது பகற்பொழுதினுடைய நடுப்பகுதி, 10 மணிலேருந்து 2 PM வரைக்கும். ஏற்பாடுன்னு படிக்கணும். அது சில பேர் ஏற்பாடுன்னு படிக்கிறாங்க, அது தவறு. எள் கூட்டல் பாடு ஏற்பாடு. அதாவது சூரியன் மறைகின்ற, அதாவது படுகின்ற நேரம். எள்ளுனா கதிரவன், பாடுனா படுகின்ற, அதாவது மறைகின்ற அப்படின்னு அர்த்தம். எள் செய்வான் மறைந்தனனே என்று சிலப்பதிகாரம் கானல் வரியில் நம்ம பார்க்குறோம். எனவே எள் கூட்டல் பாடு ஏற்பாடு. அது 2 மணி 2 PMலேருந்து 6 PM வரைக்கும். எனவே பகல் பொழுதை காலை, நண்பகல், ஏற்பாடு என்று 3 சிறுபொழுதாகவும், இரவை மாலை, இரவு, வைகறை என்று 3 சிறுபொழுதாகவும் பிரித்து 6 சிறுபொழுதுகளை கொண்டது தான் ஒரு நாள் என்று நமது முன்னோர்கள் கணக்கிட்டு வைத்திருக்கிறார்கள். அதில் நல்லா பாருங்கள். பகல்னா காலை, நண்பகல், ஏற்பாடு. இரவுனா மாலை, இரவு, வைகறை. காலைக்கு மாலை எதிர்ச்சொல், நண்பகலுக்கு நன் இரவு, நடு இரவு எதிர்ச்சொல். ஏற்பாடுனா சூரியன் மறைகின்ற நேரம், வைகறைன்னா சூரியன் உதிக்கும் நேரம். அப்போ அதனுடைய எதிர்ச்சொல். எவ்வளோ அழகாக கணக்கிட்டு நம்முடைய தமிழர்கள் ஒரு நாளை பிரிச்சிருக்காங்க என்பதை பார்க்கிற போது தமிழனுடைய கணக்கீட்டு முறை மிக சிறந்தது என்பது தெளிவாகிறது. நன்றி, வணக்கம்.